ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது நம்ம பவானி லைஃப் ஸ்டைல். எல்லோரும் நல்லா எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் சாயா போடுறது. பால் இல்லாமல் இருந்தது, பால் வாங்கிட்டு வந்தாச்சு. ப்ளஸ் வந்து ஒரு அரை கிலோ தயிர் வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் விஸ்கி ரெண்டு நாளாக வந்து பெடிகிரி சாப்பிட மாட்டேங்கிறா, அதனால் கொஞ்சம் சாப்பாடு பண்ணியிருக்கேன். இப்போ பண்ணலை, நேற்று பண்ண சாப்பாடில் கொஞ்சம் லேசாக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா கரைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு. பின்ன பத்து ரூபா டீ தூள் ஒன்று வாங்கியாச்சு. நான் மட்டும்தான் பார்த்தீங்களா, அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய் வாங்கிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ், அட்வைஸ் இல்லை, அது எப்படி சொல்லணும், ஒரு வேண்டுகோள். நீங்களும் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சிலவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கீங்க, சிலவங்க லைக் பண்ணுறதில்ல. அதனால் ஒரு சின்ன எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் நிறைய எனக்கு ஆதரவு தந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் வருது, ப்ளஸ் வந்து நிறைய லைக் வருது, என் வீடியோ நல்லா ரீச் ஆகுது. அதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த thank you. சரிங்களா? நம்ம வந்து ஃபைவ் கே டச் பண்ண போகிறோம். அது கூடிய சீக்கிரம் ஆயிரும். அது உங்கள் கிருபை இருந்தால் இன்றைக்கே ஆயிடலாம், நாளைக்கே ஆயிடலாம், நாளை கழிச்சு ஆயிடலாம். சரிங்களா? இன்னும் முந்நூறு வந்தால் ஃபைவ் கே ஆயிரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என் கை பார்த்தீங்களா, நேற்று மிச்சம் மீதி மருதாணி இருந்ததில் தூக்கி இப்படியே ஒட்டி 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 வச்சுட்டேன். நான் தூக்கி தூரம் எதுக்கு போடணும் ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக இருக்கா? இருங்க, நம்ம வந்து இப்போ விஸ்கிக்கு சாப்பாடு ரெடி பண்ணலாம். அரை கிலோ தயிர் ஐம்பது ரூபா, ஒரு கிலோ நூறுரூவா. டிமார்ட்டில் வந்து ஏதோ சம்திங் எழுபத்தஞ்சோ எவ்வளவோ. எங்கள் கடை பக்கத்தில் வந்து ஒரு கிலோ தயிர் வந்து எண்பது ரூபா. நாங்கள் இருக்கிற பக்கத்தில் எல்லாமே அப்படி தான் விலைவாசி அதிகம். இப்போ இவ்வளோ டீ தூள் இருக்குது, இருந்தாலும் நம்ம கடைக்கு போகணும் வாங்கிட்டு வந்துட்டு இன்னும் இது நாலு நாளைக்கு வரும். இருந்தாலும் இப்போ போயிருக்கேன்னா வாங்கிட்டு வந்துடலாம், வாங்கிட்டு வந்துட்டேன். திருப்பி திருப்பி யார் கடைக்கு விடுவா? விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, நாளுக்கு நாள் ஏறுது. ஆனால் சம்பளம் மட்டும்தான் ஏறவே மாட்டுக்கு. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல சொல்லுங்கள். அது இப்போ பத்து பன்னெண்டு நாளாக இவர் ஊருக்கு போயிட்டாரா, அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப கையெங்க அடிக்குது, ரொம்ப ஒரு டென்ஷனாக இருக்குது பார்த்துக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாளைக்கு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஃப்ரிட்ஜு வந்து ஆனாக இருக்குது, ஆனால் கூலிங் ஆக மாட்டேன் கூலிங் ஆக மாட்டேங்குன்னு. அதுக்கப்புறம் எங்கள் அவரு வெளியே போயிருக்கார்ல, பின்ன அவர் சொன்னார் உள்ளே இருக்க ஃப்ரீசரில் என்னென்ன லோடு நிறையா இருக்குது எல்லாம் எடுத்துரு, கொஞ்சம் லோடு குறை அப்படின்னு. நான் ஃப்ரீசர் சுத்தமாக எல்லா ஜாமானும் வெளியே எடுத்துட்டேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இப்போ ரெண்டு நாளாக லேசாக வந்து கூலிங் ஆகுது. அதனால எனக்கு தைரியமாக பாலை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ சாயாக்கடை பால் இருக்குது, இதை போட்டு போட்டு பால் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஐஸ் எல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. பின்ன நேற்று கொஞ்சம் ஒரு ஜாமான் வச்சுருந்தேன், வச்சு செக் பண்ணி பார்த்தேன், ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சு பார்த்தேன், அழகாக அது வந்து ஐஸ் கட்டி ஆகிட்டு. அதனால எப்படி அது நம்மளை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி பலபடி ஓகே ஆகிட்டு. இருந்தாலுமே இவர் ஊர்லேருந்து வந்தோடனே நம்ம வந்து ஃப்ரீஸை என்ன ஏதுன்னு பார்க்கணும், இப்படி விடக்கூடாது, சரிங்களா? விஸ்கி தனத்தெல்லாம் ரெண்டு நாளாக பெடிகிரி சாப்பிட மாட்டேக்கா. நேற்று நைட்டு சாப்பாடு அதில் கொஞ்சம் குளிர தயிரை ஊற்றலாம். ஊற்றி நல்லா அவளுக்கு பிசைஞ்சு கொடுத்து பார்க்கலாம் சாப்பிட்றாளா என்ன ஏதுன்னு. அவளுக்கும் பாவம் நாக்கை தள்ளி விட்டுட்டு இப்படி பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீசர் வந்து ஐஸ் ஃப்ரீஸ் ஆகுது, கீழே காய்கறி நம்ம பண்ணுற தண்ணியில் வைக்கிறோம், அது கூலிங் ஆக மாட்டேங்குது. அப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவளுக்கு பாருங்கள், குறைய சோறு எடுத்து நிறைய தயிர் தண்ணி மாதிரி ஊற்றி இப்படி கொடுக்குறேன், சாப்பிட்றாலும் பார்க்கலாம். இதே நான் நல்லா பேக் பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஃப்ரீசரில் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு கெட்டு போயிரும் தெரியுமா, அதனால். ஃப்ரெண்ட்ஸ் அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு பிடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அவளுக்குலாம் வாயாக இருக்குது, நான் வெளுக்க வெக்கையாக இருக்குது, புழுக்கமாக இருக்குன்னு வச்சதுக்கு சாப்பிட்டா ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். நேற்று காலையில் செஞ்ச ரெண்டே ரெண்டு இட்லி இருக்குது, வேறு ஒன்றும் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால் ஏதாவது ஒன்று செய்யலாம், வித்தியாசமாக என்ன செஞ்சு சாப்பிட்லாம், ஸ்வீட்டாக எதனா செஞ்சு சாப்பிட்லாம் போல் தோணுது. வாங்க கொஞ்சம் நான் யோசனை பண்ணிவிட்டு பின்ன பார்க்குறேன். சாயா பொருளும் சீனி எடுத்தால் சீனி இல்லை, நான் எப்பவுமே வாங்கி மொத்தம் இதில் இப்படி வச்சுப்பேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பப்போ வேணுமோ எடுத்து இப்படி தட்டிக்கலாம். இப்படி குட்டி குட்டி டப்பா நம்ம தட்டி வச்சுட்டா எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். மொத்தம் இவ்வளோ பெரிய டப்பா தூ கொண்டு வை எடுன்னு ரொம்ப வந்து டென்ஷன் ஆகுது. எனக்கு சேம் ஒரே மாதிரி இருபத்தி நாலு டப்பா இருக்குது, ஒரே கலரில் ஒரே பேட்டர்னில். இன்னொரு பன்னெண்டு டப்பா வாங்கினா அந்த பக்கம் அந்த சைடில் வச்சிடலாம். வாங்கணும், டிமார்ட்டுக்கு போகிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்க. டைம்ல எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு போகிறதுக்கு சோம்பேறியாக இருக்குது. என்னோட கே நான் என்னோடய மைண்டு எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ வாங்கணும் டிமார்ட்டு போவேன், அதை விட்டு வேறு என்ன தூக்கிட்டு வருவேன், அந்த பைசா செலவாயிரும். அதனால போகிற நேரம் போய்க்கலாம் விட்டுட்டேன். வெயில் நிமித்தம் வெளியே போக பயமாக இருக்கிறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இது கோதுமை மாவில் என்ன ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு கரண்டி கோதுமை மாவு, ஒன்றும் இல்லை, ஒன்றரை கோதுமை மாவு எடுத்துக்கிறேன், சரிங்களா? இதில் என்ன பண்ணுறேன்னு ஃபாலோ மீ. இது கேஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கலாம். பின்ன ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எப்படி ஊற்றி விட்டுறலாம். வெறும் கீழே பண்ணால் நம்ம கட்டுப்படையாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில், சரிங்களா? கீழே பண்ணி சாப்பிட்டா நல்லது தான். நான் நிறைய கீ ஊற்றி இது ஒரே நல்ல கீன்னு தீந்துரும். அந்த பின்ன அது நமக்கு ஒத்தும் ஒத்து வராது. இந்த கோதுமை மாவு வந்து இந்த கீ நெய்லாம் ஊற்ற பிறகு கட்டி பிடிக்கும். அதை அப்படியே நல்லா உடச்சி விட்டு நல்லா மணல் மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்படி கையில் நம்ம அள்ளும் போது மணல் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படி வந்து இது ஃபுல்லாக வந்து ட்ரை ரோஸ்ட் சாரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும்.
அதில் நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூடுதல் வேணுமா குறை வேணுமா அதை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நான் அஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பின்ன அதுக்கப்புறம் நம்ம ஒரு முக்கால் சட்டி தண்ணி எடுத்திருக்கேன். முக்கால் சட்டினா குட்டி பாத்திரம் இது. நல்லா தண்ணியை பாயில் பண்ணிடலாம். எதுக்கு தண்ணியை பாயில் பண்ண வச்சுருக்கோம்னா, நம்ம இதில் பச்சை தண்ணி ஊற்றுனா இது வந்து கோதுமை அல்வா மாதிரி கிண்டுவாங்கன்னா அதுக்கு நிறைய வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போடணும். என்கிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் ஒன்றும் இல்லை, வெறும் கீ ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் பார்த்தீங்களா, இதில் ஊற்றி கிண்டும் போது நல்லா அல்வா பதத்துக்கு வரும். கலர் நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மாவு வறுத்து வறுத்து வரும்போது மாவோட குவான்டிட்டி வந்து உதிரி உதிரியாக கூடும். எனக்கு சீனி பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் ஒரு மூணு ஸ்பூன் சீனி. அல்வானா கொஞ்சம் இனிப்பாக தானே சாப்பிடணும். அதனால் இது வந்து இப்போ புது டிஷ் டிஷ்லாம் கிடையாது. எங்கள் அம்மா எங்களுக்கு அடிக்கடி பண்ணி தருவாங்க. நாங்கள் ஆறு பிள்ளைங்க பார்த்தீங்களா, பெருசாக எதுவுமே பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு இருக்காது. ஆறு பிள்ளைங்களை வளர்க்குறது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நாள். அந்த நேரம் எங்கள் அம்மா வருமானம் அம்மா பண்ணி கொடுத்துருக்கீங்களேன், காலையில் சாப்பிட்டா மத்தியானம் வரைக்கும் வேறு பசிக்காது. நல்லா கோதுமை மாவு நல்லா ஹெல்த்தி ஃபுட் பார்த்தீங்களா. மோஸ்ட்லி எங்கள் அக்கா மாதிரிலாம் இப்படி பண்ணுவாங்க அடிக்கடி. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இப்போ ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வேணும், நிறைய வேண்டாம். ரெண்டு ஏலக்காய் போதும், நச்சு போட்டுடலாம். இந்த ஏலக்காய் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீ ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, அவ்வளோ நல்லா மணமாக இருக்குது. முந்திலாம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா வீட்டில் வந்து நெய்யெல்லாம் காய்ப்பாங்க. காய்ச்சிட்டு அந்த பாத்திரத்தில் வந்து கே நெய்யை வேறு பாத்திரத்தில் மாற்றி அதே சட்டியில் போட்டு இந்த மாவு போட்டு கிண்டி எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்படியே திருப்பதி நம்ம பிரசாதம் லட்டு சாப்பிட்ட டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பிடிச்சி பிடிச்சி உருண்டை உருண்டையாக கொடுப்பாங்க. இப்போ அந்த காலம்லாம் எங்கே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் விஷத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஹெல்த்தி ஃபுட் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கேஸை நல்லா குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு இந்த வெந்நி நல்லா சூடாகிட்டு, ஏன்னா இது மேலே தெறிக்கும், குறைய குறைய ஊற்றி இப்படி கிண்டணும். இப்படி மேலே வந்து சுள்ளு சுள்ளு சுள்ளுன்னு தெறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஊற்றி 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 கிண்டி அதை அல்வா பதத்துக்கு கொண்டு வரணும். மேலெல்லாம் பயங்கரமாக தெறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நவுண்டது மேலே உங்கள் மேலே பட்டுருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கீ அப்படியே மேலே ஊற்றி விடணும், ஒட்டாமல் ரவுண்டாக வர்றதுக்கு. வேர்த்து வடிது, அந்த அளவு வைக்காதனால கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டோம் குடிக்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த அல்வா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதில் கீ தான் நிறையா ஊற்றணும், ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போடலாம். ரொம்ப ஹெல்த்தி ஃபுட், கோதுமையும் ஹெல்த்து, கீ ஹெல்த்து. சிலவங்க ஒயிட் சுகர் இல்லைன்னு அவாய்ட் பண்ணிட்டு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சிலப்போ வந்து கூடு இருக்குது பார்த்தீங்களா வெள்ளை, அதுவும் வச்சு பண்ணலாம். ஆனால் மோஸ்ட்லி இதுக்கு வந்து நாங்கள் ஒயிட் சுகர் தான் போடுவோம், அதுதான் டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக தெரியல. இதை நீங்கள் ஒன்றும் இந்த கருப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கருப்பட்டி, சிரட்டை கருப்பட்டி, அதில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அந்த அளவு இருக்கும். நாங்கள் திருநெல்வேலி போன தடவை போயிருந்து பார்த்தீங்களா, கருப்பட்டி அல்வா வாங்கி தந்தார் எங்கள் பையன். சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டை வந்து இதுவும் சேம் அதுதான் வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் விளையாட்டுக்கு சொல்ல, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம திருநெல்வேலி அல்வா ரெடி. எப்படி பாருங்கள், மணமாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே நல்லா மணமாக இருக்குது. சாமிக்கு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திருநெல்வேலி அல்வா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாமிக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்த டீயை குடிக்கிறேன். நீங்கள் கலந்து டீ குடிக்கிற பார்த்தீங்களா, டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து நம்ம அல்வா ரிவ்யூ தரேன். வாங்க எல்லோரும் டீ குடிக்க.
யார் யாருக்கு டீ பிடிக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு டீ தான் குடிப்பேன். அது அ- அடிக்கடி நான் குடிக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு நிறைய டீ குடிச்சு இப்போ குடிக்கிறது இல்லை. ஒரு கையில் நம்ம திருநெல்வேலி அல்வா, ஒரு கையில் டீ. மொதல் இதை இதுதான் எனக்கு ரொம்ப மெயின். இஞ்சி நல்லா தூக்கலாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நீங்களாம் யார் யார் ப்ரெட் அல்வாலாம் பண்ணுறாங்க, இந்த கோதுமை அல்வா பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கீ போட்டிருக்கலாம். ஆனால் கீ என்கிட்ட இல்லை, குறையா தான் இருக்குது. எல்லாத்தையும் ஊற்றிட்டேன்னா பின்ன அதுக்கு நாளைக்கு தேவைன்னா அதை வச்சுட்டேன்னா. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இத்தோட முடிக்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு எனக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். நாளை மறுநாள் நல்ல ஒரு வீடியோ உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் ஜாக்கிரதையா இருங்க. டாட்டா, பாய் பாய். இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த லவ் you. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.